அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நடத்துவாராக. ஆமென். அல்லேலூயா. சரி, இன்றைக்கு பாருங்க, மோசே குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மூன்று காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, மோசே பெயர் அது யூத பெயர் அல்ல, அது எகிப்தியரின் பெயர். அதை குறித்தும், பிற்பாடு மோச அடையாளத்தை கேட்கிறாரு. கர்த்தர் சர்ப்பத்தை அவரோட கோலை கீழே போட்ட பிற்பாடு சர்ப்பமா மாறுது. பார்வோனிடத்துல போய் போட்ட உடனே சர்ப்பமா மாறுது. மந்திரவாதியுடைய கோல்களும் சர்ப்பமா மாறுது. இரண்டு மந்திரவாதி குறித்து சொல்லப்பட்டிருது. இதை கர்த்தர் அந்த மந்திரவாதி பேரை யாருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னா பவுலுக்கு வெளிப்படுத்துகிறார். இதை குறித்தும் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட மூன்று நோக்கங்கள் இருக்குது. இதை பார்த்து நம்ம இந்த செய்தியை முடிக்க போகிறோம். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். முதலாவது காரியம், மோசே என்பது ஒரு யூத பெயர் அல்ல. எகிப்தியருக்கு, அதாவது அநேகருக்கு இந்த பெயர் அந்நாட்களில மோசே என்ற பெயர் இருந்தது. மோசே என்றால் தண்ணீர்களின் தூதன் என்று பொருள். கவனிங்க, இந்த மோசே என்ற பெயர் எகிப்தியர்களுக்கு அநேகருக்கு இருந்தது. எகிப்து ராஜாக்களுக்கு ரெண்டு பேர் இருந்தது என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுது. ஒரு ராஜாவுக்கு ஆ மோசே என்றும், இன்னொரு ராஜாவுக்கு தூத் மோசே என்றும் பெயர். இரண்டு ராஜாக்கள் இருந்ததாக சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிற்பாடு தான் மோசே தண்ணீரிலிருந்து எடுத்தபடினால தண்ணீர்களின் தூதன் என்று மோசே என்று பார்வோனுடைய குமாரத்தி யாருக்கு பெயரிடுகிறாங்க? மோசேவுக்கு பெயரிடுகிறத பார்க்கிறோம். ஆமென். அல்லேலூயா. சரி, தேவ பிள்ளைகளை, இரண்டாவது குறிப்பு கவனிக்கலாம். இரண்டாவது குறிப்பு யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 9லிருந்து முதலாம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுக்கிற வரத்தை அவருடைய விருப்பத்தின்படி செயலாற்றணும். நம்ம விருப்பமா என்ன பண்ணணும்னா செயலாற்றக்கூடாது. இதை குறித்து நான் பிற்பாடு சொல்றேன், கவனிக்கலாம். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரத்துல மோசேவினிடத்துல கர்த்தர் மோசே தேவனிடத்துல அடையாளத்தை கேட்கிறார். ஆண்டவர் யூதருங்க எப்பவுமே அடையாளத்தை கேட்பாங்க. கவனிக்கலாம், அடையாளத்தை தேடுவாங்க, அடையாளத்தை கர்த்தரிடத்துல கேட்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றார், மோசே உன் கையில இருக்கிற கோலை கீழே போடுன்றார். போட்ட மாத்திரத்துல சர்ப்பமா மாறுது. அதனுடைய வாலை பிடின்னு சொன்னோன்னே திரும்ப அது என்னவாகுனா கோலாக மாறுகிறது. இதை தான் யாத்திராகமம் 5ஆம் அதிகாரத்துல பார்வோனிடத்துல போகிறார். தேவ பிள்ளைகளே, பார்வோனுடைய கழுத்துல பார்த்தீங்கன்னா வெண்கலத்தால செய்யப்பட்ட ஒரு சர்ப்பத்தை போல என்ன பண்ண கழுத்துல என்ன பண்ண மாட்டிக்கின்னு இருப்பார். நீங்க முத முத வேதத்துல கேள்வி கேட்டதே யாருன்னா பிசாசு தான் ஏவாளை பார்த்து என்ன பண்ண கேள்வி கேட்கிறான். தேவ பிள்ளைகளே, அதாவது கேள்வி மார்க்கே பார்த்தீங்க சொன்னா பாம்புடைய வடிவத்துல படம் எடுக்கிறது போல என்ன பண்ணா காணப்படும். இந்த பார்வோனுடைய நெற்றியில கூட வெண்கலத்தால் செய்யப்பட்ட அந்த சொற்பம் என்ன பண்ணா காணப்படும். அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். மந்திரவாதிகளுக்கு முன்பதாக மோசே கோலை போடுறாரு பாருங்க, கோல் சர்ப்பமா மாறுது. இதே காரியத்தை மந்திரவாதிகளும் செய்யறாங்க. கவனிக்கலாம். அந்த மந்திரவாதியுடைய பெயர்கள் யாத்திராகமத்துல கொடுக்கப்படலை. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இது 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? 3ஆம் அதிகாரம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வேகமா வாசிக்கலாம். வேகமா வாசிக்கலாம். 3:8 3:8 2 தீமோத்தேயு 3:8 கொஞ்சம் எடுத்துங்க, வேகமா வாசிக்கலாமா?
யந்நேயும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்துக்கு எதிர்த்து நின்றார்கள்.
என்னையும் யம்பிரேயும் நின்றது போல பாருங்க, அந்த 2 மந்திரவாதியுடைய பெயரை யாருக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறாரு? புதிய ஏற்பாட்டுல பவுலுக்கு வெளிப்படுத்துகிறத பார்க்கிறோம். வாசிங்கம்மா திரும்ப.
யந்நேயும் யம்பிரேயும் மோசே
யந்நேயும் யம்பிரேயும் மோசவுக்கு எதிர்த்து நின்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த எம்மேயும் பாருங்க யம்பிரேயும் இவங்க தான் மோசவுக்கு முன்பதாக கோலை போடுறாங்க, அது சர்ப்பமா மாறுது. தேவ பிள்ளைகளே, தமிழ் வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்குது, மோசவுடைய கோள்கள் என்ன பண்ணுச்சுன்னா பாம்பு போடப்பட்ட கோல் பாம்பமா இருந்து மந்திரவாதி பாம்பெல்லாம் விழுங்கி போட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆனா பார்வோன் தன் சிங்காசனத்திலிருந்து பார்க்கிறாரு, மோசவுடைய கோலுக்கு முன்பதாக மந்திரவாதியுடைய கோள்கள்லாம் என்ன பண்ணா மறைகிறது. அந்த அளவுக்கு யெகோவா தேவனுடைய வல்லமை என்ன பண்ணா அந்த இடத்துல காணப்பட்டது. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். மோசே செய்த தவறு என்னன்னா எடுத்துக்கலாம். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 3வது காரியம், மோசே செய்த தவறு. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்துக்கு வந்துடலாம். 10ஆம் அதிகாரத்துக்கு வந்துடலாம். 2ல இருந்து 4 வரைக்கும் கொஞ்சம் வாசிக்கலாமா? 2ல இருந்து 4 வரைக்கும் வாசிக்கலாமா?
எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள்.
புசித்தாங்க,
எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள்.
குடித்தாங்க.
எப்படியெனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
பாருங்க, அந்த கண்மலை கிறிஸ்துவே. தேவ பிள்ளைகளே, வரத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ண சரியா பயன்படுத்தணும். சரியா பயன்படுத்தல அப்படின்னா ஆண்டவர் நம்ம பார்த்து என்னன்னு சொல்லுவார்னா, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். உமது நாமத்தினால பிசாசுகளை துரத்தணும், உமது நாமத்தினால நவமான பாஷைகளை பேசணும், உமது நாமத்தினால நாங்கள் ஊழியம் செய்தோம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுவாரு, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லுவார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுத்த வரத்தை அவருடைய விருப்பத்தின்படி என்ன பண்ணா நம்ம பயன்படுத்தணும். கவனிக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துல சபை வருது, அந்த ஊழியக்காரனுக்கு விரோதமாக இன்னொரு ஊழியத்தை பண்ணா இன்னொரு ஊழியக்காரர் வந்து துவங்குவாங்க. இது வந்து தேவனால ஏற்படுத்துகிற ஊழியம் அல்ல, இதெல்லாம் அக்கிரம செயலுங்க. அவருக்கு தான் பேய் ஓட்ட தெரியுமா, எனக்கும் ஓட்ட தெரியும்னு சொல்லி அதே இடத்துல வந்து பேய் ஓட்டின்னு உட்காந்து இருப்பாங்க. பாருங்க, ஆண்டோர் கொடுத்த ஊழியத்தை, ஆண்டோர் கொடுத்த வரத்தை தேவனுடைய சித்தம் எதுவோ, தேவனுடைய விருப்பம் எதுவோ அதன் பிரகாரம் செயல்படுத்தணும். நம்முடைய விருப்பம் நம்முடைய சித்தத்தின்படி செயல்படுத்துவோம்னா கர்த்தர் சொல்றாரு, அக்கிரம செய்கைக்காரரே என்றார். பிதாவின் சித்தம் செய்கிறவனே பரலோக ராஜ்யத்துல என்ன பண்ணுவான், பிரவேசிப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, ஞான கண்மலையாக்கி கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களோடு பயணித்து என்ன பண்ணா முன்னாடி போய்க்கினே இருக்கிறார். பாருங்க, யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லை. தண்ணீர் இல்லாத பட்சத்துல பாருங்க, தண்ணீர் இல்லாத பட்சத்துல மோசேவை நோக்கி முறுமுறுக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, மோசே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நீ புறப்பட்டு போய் உனக்கு முன்பதாக இருக்கிற கண்மலையை அடின்றார். அச்சாறு தண்ணீர் புறப்பட்டு வருது. ஜனங்கள் எல்லாம் தாகம் தீர்க்கப்பட்டு. அதே யாத்திராகமம் 20, 22 இந்த அதிகாரங்களை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, ரெண்டாவது முறையும் தண்ணீர் வேணும், தண்ணீர் இல்லை. ஜனங்க முறுமுறுக்கும் போது ஆண்டவர் சொல்றார் மோசேயை பார்த்து, மோசே கண்மலை இடத்துல போய் பேசுன்றார். ஏன் ரெண்டாவது ரெண்டு காரணத்து நிமித்தமா கர்த்தனவனை பேசுனார். ஒன்று, மோசவுடைய அக்கா மீரியாம் செத்து 3 நாள் தான் ஆகுது. 7வது நாள் தான் சுத்திகரிக்கப்பட்டு தேவ சன்னிதானத்துல ஆசானா இருக்கட்டும் இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கட்டும் பிரவேசிக்கணும். அந்த சடங்கு நியாயப்பிரமாணத்தின் சடங்கின்படி 7வது நாள் அவங்க சுத்திகரித்து தான் அவனை பிரவேசிக்கணும். ஆனா 3 நாள் தான் அவங்க மரித்து மோசே என்ன பண்ணா கோலை எடுத்துன்னு போய் என்ன பண்ணா கண்மலையை அடித்தார். ரெண்டாவது அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தப்படுத்துவதற்கு நீ என்ன பண்ணிட்ட, தவறி போன என்று கர்த்தனவன் இந்த இடத்துல சொல்றார். ரெண்டாவது தேவ பிள்ளைகளை, கன்மலையாகிய கிறிஸ்து ஒரு முறை தான் அடிக்கப்படணும். அவர் ஒரு முறை மரித்தாரு, பிற்பாடு உயிர்த்து எழுந்தார். பாருங்க, ரெண்டாவது முறை கர்த்தருடைய பிள்ளை என்ன பண்ணா அடித்து சாகடிக்கிறவர்களாக காணப்படக்கூடாது. இந்த காரியத்தை யாரு செய்தாரு? மோசே செய்தாருங்க. ஒரு முறை பாவம் செஞ்சோமா, நம்மளை சுத்திகரிக்கிறோமா, திரும்ப நமக்குள்ள பாவம் வருமானா கிறிஸ்துவ திரும்ப நம்ம சிலுவையில் அறைகிற பிள்ளைகளாக காணப்படுவோம். தேவ பிள்ளைகளை, மோசே இரண்டாவது விஷயம் என்ன பண்ணா கன்மலையாகிய கிறிஸ்துவ என்ன பண்ணா அடித்தார். இந்த தவறு நிமித்தம் தான் பல காரியம் இருக்குது. இந்த தவறு நிமித்தம் ஒன்று, அவர் எங்க பிரவேசிக்க முடியாம போயிட்டு, கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியாம போயிட்டு. சரி, நான்காவது காரியம், நியாயப்பிரமாணத்தை கொடுத்த நோக்கம் என்ன என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். மூன்று காரணத்துக்காக நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஒன்று, கடந்த கால குறைவுகளை நீக்கும்படி கர்த்தனவன் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். கடந்த கால குறைகளை நீக்கும்படி நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். பாருங்க, முற்பிதாக்களுக்கு ஈசாக்கு, ஆபிரகாம், மோசே, யோசேப்பு இவங்களுக்கெல்லாம் கர்த்தர் வந்து நியாயப்பிரமாணத்தை கொடுக்கல, வாக்கு தத்தத்தை தான் கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆசீர்வாதத்தை வாக்கு தத்தமா கொடுத்திருந்தார். உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன், 11 அரிக்கட்டுகளும் உன்னை பணிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி கர்த்தரு ஆசீர்வாதங்களை தான் வாக்கு தத்தமா கொடுத்தாரே தவிர நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படல. கடந்த காலத்துல அதாவது முற்பிதாக்களுக்கு எது தெரியாதுன்னா பாவம் தெரியாது. இப்போ கவனிக்கலாம், யாக்கோபு ஆடுகளுடைய கலரை மாத்துறாரு. பாவமா பாவம் இல்லையா? பாவம். அதே ராகேல் பார்த்தீங்கன்னா தெராபீம் என்கின்ற சிலையை கொண்டு வராங்க. அது அந்நாட்கள்ல வந்து மேய்ப்பர்கள் வழிபட்ட ஒரு தெய்வம். அதை வழிபட்ட மந்தைகள் பெருகும் என்பது அவங்களுடைய ஐதீகம். பாருங்க, அதாவது யாக்கோபு அன்றாடம் காய்ச்சலா இருக்கிறாரு, அவரை நம்பி புறப்படுறோம்னு சொல்லி அப்பா வணங்கின இந்த தெய்வத்தை ராகேல் என்ன பண்ணா கொண்டுன்னு வராங்க. தெய்வ பிள்ளைகளை எடுத்துன்னு அந்நாட்களில் நியாயப்பிரமாணம் கொண்டு அதாவது கொடுக்கப்படலை. கர்த்தர் அவங்கள ஒன்றும் தண்டிக்கலை. ஆனா யோசுவாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, நான் சொல்லப்பட்டதெல்லாம் ஆதியாகமம் 30 36ல இருந்து 42 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கும். ஆற்றுடைய கலரை மாற்றுகிறாரு. ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 32ல இருந்து 34 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா ராக விக்கிரக சொற்பத்தை கொண்டு வராங்க. அப்பா கேட்குறாங்க, ஸ்திரிகளுக்கு உண்டான வழிபாடுப்பா, நான் எழுந்து கொள்ள கூடாதுன்னு சொல்லி பாருங்க. அந்த விக்கிரகத்துக்கு மேலதான் யார் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது? ராகேல் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறத பார்க்கிறோம்.
யோசுவாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 26 கொஞ்சம் வாசிக்கலாமா? யோசுவா 7:26 கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்க.
அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை குவித்தார்கள்.
பாருங்க, ஆகான் மேல கற்குவில குவிக்கிறாங்க. ஏன் என்று சொன்னா அவருடைய கூடாரத்துல எது இருந்தது? விக்கிரகங்கள் இருந்தது. பாபிலோன் சால்வை எடுத்துக்கொண்டார். போய் வேவு பாடுறா, எதை சொன்னாரு? அதாவது எரிகோவை வேவு பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா, எரிகோவில் இருக்கிற விக்கிரக சொற்பங்களை கொண்டு வந்து தங்களுடைய கூடாரத்தை நம்ம புதைச்சி வச்சிருந்தார். ஆயனிடத்துல போறாங்க, யுத்தத்துக்கு போறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தோல்வி. கர்த்தரிடத்துல விசாரிக்கிறாரு. ஆகா நிமித்தம் தான் இந்த தோல்வியை கொடுத்தேன் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளை, வீட்டில் ஒருத்தர் அவிசுவாசியா இருந்தா கூட ஆசீர்வாதம் பெறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு ஆகான் நிமித்தம் தான் முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கர்த்தர் எதை கொடுத்தாரு? தோல்வியை கொடுத்தார். ஊழியத்துக்கு போறோமா, ஒரு சிலர் பக்தியா வருவாங்க, ஒரு சிலர் பரியாசம் பண்ணிக்கணும், ஒரு சிலர் கிண்டலும் கூத்தாட்சின்னு வருவாங்க. அப்படின்னு தான் அந்த முழு ஊழியமா அதை உருப்படாது. அந்த முழு ஊழியமா இன்னைக்கு அதாவது கிரியை இல்லாத ஊழியமா மாறிடும். தேவ பிள்ளைகள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஆத்தும பாரத்தோடு தேவனை மகிமைப்படுத்தின்னு போனாதான் கர்த்தர் கிரியைகளை நடப்பிப்பார். ஆமென். கவனிக்கலாம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். இப்போ ஆகான் ஒருத்த நிமித்தமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முழு அதாவது தோல்வியை கர்த்தர் கட்டளை எடுக்கிறாரு. ஆகானை மாத்திரம் ராகேல் சொர்பத்தை எடுத்துன்னு வந்தாங்க, விட்டுட்டாரு. ஆனா ஆகான் சொர்பத்தை கொண்டு வந்தாரு. இவர் கல்லெறிந்து கொல்லப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, இவருக்கு அந்த நாட்கள்ல எது கொடுக்கப்பட்டு இருந்தது? நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருந்ததுங்க. கடந்த நாட்களுடைய குறைகளை நீக்கும்படியாக தான் கர்த்தர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். கடந்த நாட்களை பாவம்னா என்னன்னு தெரியாது, விக்கிரகம்னா பாவம் என்று தெரியாது. அதனால கர்த்தர் என்ன கடந்த கால குறைகளை நீக்கும்படியா எதை கொடுக்கிறாரு? நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் ஆனா அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழவைகளெல்லாம் ஒழிந்தன என்று சொல்லப்படுகிறது. கொளத்தூர்ல இருந்து ஒரு அம்மா வராங்க. குழந்தைக்கு அதாவது சிறு வயதுல இருந்தே கை கால் வலிப்பு, அதாவது காக்கா வலிப்புன்னுவாங்களா, அது வரும். அந்த அம்மா மேலே வந்து குறி சொல்கிற ஆவி இருந்தது. அந்த குறி சொல்கிற ஆவி போன உடனே ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் இன்னார் வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டு இருந்தாங்க. ஜெபம் பண்ண ஆண்டுடைய பெரிதான கிருபைனா அந்த பிள்ளை கர்த்தர் விடுதலை கொடுத்தார். கை கால் வலி போயிடாதபடி ஒரு 8 மாசமா கர்த்தர் பாதுகாத்துன்னு வர்றார். 8 மாசமா சபைக்கு வந்துன்னுக்குறாங்க. கவனிக்கலாம். இந்த போன மாசம் திருவிழா நடந்தது இல்லையா? அப்போ பொண்ணுக்கு தாலி செலுத்துறன்ட்டு ஏதோ ஒரு பொருத்தனை பண்ணி வச்சிருந்தாங்க பொழுது, கர்த்தரை அறியாத போது அதை பொண்ணு கூட்டின்னு போயிட்டு அதை செலுத்திட்டு வந்திருக்கிறாங்க. திரும்ப அந்த பொண்ணுக்கு அந்த சிம்டம் இருந்ததை தவிர வலி இல்லை, அதை கை கால் வலிப்பு போல வருதுன்றாங்க. போய் ஜெபம் பண்ண பிற்பாடு அந்த பொண்ணுக்குள்ள திரும்ப அசுத்தாவி இருந்து கீழே விழுந்தது. தேவ பிள்ளைகளை எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒருவன் கிறிஸ்துக்குள்ளான பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன அப்படின்னா கடந்த கால பொருத்தனை. நீ தேவனுக்குள்ளா இல்லாத போது என்னென்ன பொருத்தனை பண்ணியிருந்தே விக்கிரக சொர்பங்களுக்கு, அதெல்லாம் ஒழிஞ்சிச்சுன்றார். அதை நீ திரும்ப செலுத்த தேவையில்லைன்றார். ஆமென். அப்போ கடந்த கால பாவங்களை நீக்கும்படியாக தான், குறைகளை நீக்கும்படியாக தான் கர்த்தர் எதை கொடுக்கிறாரு? நியாயப்பிரமாணம். கடந்த நாட்களை எது பாவம் தெரியல, விக்கிரகம் பாவம் தெரியல, அதை நீக்கும்படி கர்த்தர் எதை கொடுக்கிறார்னா நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். ரெண்டாவது, நிகழ்காலத்துல பாதுகாப்புக்கு தருகிற நோக்கத்துக்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நிகழ்காலத்துல என்ன பாதுகாப்புன்னா, பாவம் செய்யற கர்த்தருடைய கோபம் மேலே எழும்புது, நியாயப்பிரமாணத்தின்படி கொண்டு போயிட்டு ஒரு ஆட்டையோ மாட்டையோ அல்லது புறா குஞ்சு பலி செலுத்துற கர்த்தருடைய கோபம் தணிக்கப்படுது. அப்போ நிகழ்காலத்துல பாதுகாப்பு தருகிற நோக்கத்திற்காக எதை கர்த்தர் கொடுக்கிறாரு? நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். புரியுதுங்களா? தேவ கோபத்திலிருந்து பாதுகாக்க, தேவ கோபம் நீக்க கர்த்தர் எதை கொடுக்கிறாரு? நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறாருங்க. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். அப்போ நிகழ்காலத்துல நியாயப்பிரமாணம் கொடுத்த காரணம் என்னன்னா, ஒருத்தன் பாவம் செய்வானா அவனுக்கு விரோதமா கர்த்தருடைய கோபம் எழும்புது. எழும்புகிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கர்த்தருடைய கோபம் இவனை விட்டு நீங்கணும் என்பதற்காக ஆசான் இடத்துல பலி பொருளை கொண்டு போய் கொடுப்போம். ஆசாரியம் பலி செலுத்திட்டு சமாதானத்தோடு போன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டின் ஆசாரியர்கள் சொன்னாங்க. புதிய ஏற்பாட்டு ஆசானா இருக்கிற கிறிஸ்து அந்த கையங்களவுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரியை பார்த்து சொல்றாங்க, சமாதானத்தோடு போ, இனி என்ன பண்ணாத, பாவம் செய்யாத. என்ன 10 குஷ்டரோகிகளை ஒருத்தன் தான் தேவாலயத்துக்கு வந்தான். அவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, கேடொன்றும் வராதபடி இனி என்ன பண்ணாத, பாவம் செய்யாதன்னார். புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல பாவத்தை கர்த்தர் கடிந்து பேசுகிறார் காணப்பட்டார். ஆனா பழைய ஏற்பாட்டின் ஆசாரியர்கள் என்ன பண்ணா சமாதானத்தோடு போன்னு சொல்லுவாங்களே தவிர பாவம் செய்யாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்க பாவத்துல இருந்தவர்களாக இருந்தாங்க. ஆனால் தான் கர்த்தர் பண்ணுகிற உபதேசத்தை கேட்டு என்னம்னா ஆச்சரியப்பட்டாங்க. இவர் அதிகாரப்பூர்வமா பிரசங்கம் பண்றாரு, எப்படி வந்தது இந்த அதிகாரம்? புதிய ஏற்பாட்டில் இருக்கிற ஆசாரியன் கூட உபச்சாரம் செய்யாதன்னு பேச மாட்டான். அப்படி பேசுவானா ஆலயத்துல கடைசி வரிசையில இருக்கிற அந்த விதவை அப்படி எட்டி பார்க்கும். ஏன்னா இவர் அந்த விதவிடத்துல பாவம் செய்தவனாய் காணப்படும். தேவ பிள்ளைகளே, எதுக்காக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுன்னா, ரெண்டாவது காரியம் பாருங்க, நிகழ்காலத்துல பாதுகாப்பு தருகிற நோக்கத்துல நம்ம நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார்.
ஒரு குறை வருது, உடனே நம்ம அறிக்கை செய்யும் போது கர்த்தருடைய குறைகள், கர்த்தருடைய கோபம் நம்மளை விட்டு நீங்கிடுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, மூன்றாவது காரியம், எதிர்காலத்துல இயேசுவை லக்காக கொண்ட நோக்கத்துக்காக தான் எது கொடுக்கப்படுதுன்னா நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுது. கலாத்தியருக்கு எழுதின நிருபம், கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், 24ஆம் வசனம்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு
நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு
நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
சரி, கவனிக்கலாம். கிறிஸ்துவனிடத்துல வழிநடத்துற உபாத்தியா எது இருந்ததுன்னா நியாயப்பிரமாணம் இருந்ததுன்னு சொல்லப்படுது. உபாத்தியான்னா சொல்லி இருக்கிறவங்களுக்கு அந்த நாட்களில் யூத பெண்கள் சீக்கிரத்துல பலட்சியம் ஆயிறாங்கன்னு சொல்லி 10-15 குழந்தைகிட்ட வேகமாக பெற்றுக்குவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை முத குழந்தை பிறந்ததுன்னா ரெண்டாவது கர்ப்பம் தரித்தோடனே அந்த முத குழந்தைய உபாத்தியா இடத்துல நம்ம கொடுத்துருவாங்க. அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுறது, பாருங்க, கையை காலை கழுவுறது, மூக்கை சிந்துறது, வஸ்திரம் உடுத்துறது, பள்ளிக்கு கொண்டு போகிறது, இது எல்லாம் அந்த உபாயத்துடைய வேலை. அது நடந்து அம்மான்னு சொல்லி அழைச்சி வர வரைக்கும் அது யாருடைய பொறுப்பில் இருக்கும்? உபாத்தியாவுடைய பொறுப்பில் இருக்கும். அப்போது இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் நம்மளை கர்த்தரிடத்துல வழி நடத்துனது எது? நியாயப்பிரமாணம் தான். அல்லேலூயா. அப்போ எதிர்காலத்து இயேசுவை லக்காக வைத்து கொடுக்கப்பட்டது தான் நியாயப்பிரமாணம். தேவ பிள்ளைகளே, ஆசாரிப்பு கூடாரமாக இருக்கட்டும், பலிபீடமாக இருக்கட்டும், வெண்கல தொட்டியாக இருக்கட்டும், தூபபீடமாக இருக்கட்டும், பொன் குத்துவிளக்கா இருக்கட்டும், இது எல்லாம் யாருக்கு நிழலாட்டமாக இருக்குன்னா கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாக இருக்குது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, முழங்கால் படி இல்லாமா? 4 காரியத்தை பார்த்தோம். ஒன்று, மோசே பெயர், அது எபிரேய பெயர். மோசே என்று சொன்னால் தண்ணீர்களின் தூதன் என்று பொருள். அந்த நாட்களை எகிப்துடைய ராஜாக்களுக்கு மோசே என்று பெயர் இருந்தது என்று பார்த்தோம். கண்களை மூலமா ஜெபிக்கலாம்.